தெரிந்து கொண்டான். எதற்காக இந்த குடும்பத்தை நம்ம பிரித்து விளக்கமாக சொல்லுங்க.
இங்கே வச்சுட்டு
இவனுக்கு எடுத்துதான் சொல்லணுமா? கொடுங்க. என்னடா உனக்கு
சால் வேற போட்டு வந்துடுறான்.
ஆளு மாவான மூச்சு விட்டாலும் அவனை இனி என்னை கேட்டுதான் விடணும். ஏய் வாடாங்க,
நான் என்ன பண்ண?
இங்க வாடாங்க.
உன் கூட சேர்ந்த பாவத்து நானும் உதவ பாரு.
நீ எப்ப சேர்ந்த அவன் கூட?
அரண்மனையில வேலை செஞ்சிருந்தா
என்ன வேலை செய்யறாங்க போய் நீ
எவ்வளோ மொபைலு?
அங்க போய் என்ன வேலை செய்யற?
பணிவிட வேலை செஞ்சு ஹெல்மெட் எடுத்து தான் கிடையாது தெரியல.
என்ன வேலை செய்யற?
பொண்டாட்டி கூட்டு கொடுத்த கம்மியாட்டி பொண்டாட்டியா கூட்டி கொடுப்பா.
ஐயோ, யார் பொண்டாட்டி?
உன் பொண்டாட்டி தானே அது?
யார் சொன்னது?
இது நீ தான் சொன்னியப்பா பொண்டாட்டி ஆக போறீங்கன்னு.
என்னன்னு சொன்ன? எனது அந்தரங்க காதலி.
அதான் பொண்டாட்டி ஆக போகுது இல்ல? பொண்டாட்டி தானே அதான் ஆக போகுது இல்ல?
ஆனாதானே என்ன எப்ப ஆக போகுது?
கல்யாணம் பண்ண போறீங்களா?
மனைவி மனைவி வாடாங்க,
என் கால் மேலே அடிப்பா அப்புறம்
வாடாங்க. அந்த நீதிமன்றத்தில் என வார்த்தை என்ன சொன்ன? செருப்புக்கு சமம் என்று சொன்ன. அன்றே முடிவெடுத்தேன், உனது குடும்பத்தை நான் கருவறுக்க வேண்டும் என்று. அது என்னால் முடியுமா?
தளபதியாரே, அறியாத வயசில் தெரியாதமா தவறு செய்து விட்டேன்.
இப்பொழுதுதான் தெரிகின்றதான் தளபதி யாரே என்று. அன்று தெரியல. செருப்புக்கு சமம் என்று சொன்ன. அன்றே முடிவெடுத்தேன் குடும்பத்தை கருவறுக்க வேண்டும் என்று.
ஆமா
என் அந்தரங்க காதலி கட்சிலை உனக்கு நான் பொட்டு வச்சுதான் பார்க்க வேண்டுமா? இன்றெல்லாம் உன்னை நான் பார்த்துக் கொண்டிருந்தால் எனக்கு பசி என்பதே தெரியாது.
என்னை வச்சுனே கொஞ்சிரானே.
இவளை வைத்தே உனது குடும்பத்தை நான் பிரித்து விட்டேன் பார்த்தாயடா.
அடி பாவி, நானு குடும்பமும் நாங்க என்னடி தவறு செய்தோம்? ஏடு என் குடும்பத்தை உன் பேச்சு கேட்டுக்கிட்டு என் தம்பி நாடு கடத்தினேன், என் தங்கையை தவறா பேசி அவனையும் நாடு கடத்தி விட்டேன். ஆனா இப்ப நாடு கடத்தி நீ ஒன்னா நம்பர். ஐயோ
ஆமா, பெண்ணாக பிறந்தவள் நாட்டை அடைய வேண்டும் என்று ஆயிரம் சொல்லலாம். நீ செய்யலாமா? அத சொல்ற வாய்த்தாந்த சொல்லு, நீ செய்யலாமா?
போடுங்க போடுங்க. அண்டுன்னு அப்படியே
உனது உடன் பிறந்த தங்கையை பேறுபட்டவள். அடாடா, கற்பு கரசியாச்சாடாடே.
உண்மை.
என்னது உண்மை? என்னது உண்மை? நீ எது சிரிச்ச? நீ வரேனா வரட்டமா உள்ள?
எதுவா எல்லாம் வாய் தான் சிரி தான் செய்வாங்க.
வாயில சிரிக்க, நீ வச்சுக்கிற வாய்க்கு சிரிக்க கூடாது, சிரிக்கவே கூடாது. நீ யாரு? உன் தம்பி ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி. பாவனாடு. அவன் எதற்காக அயல் நாடு சென்றான்? எதற்கு
பட்டப்படி படிக்க, பட்டப்படி படிக்க.
பட்ட படிப்பு படிப்பு முடித்து விட்டு திரும்ப அவனை அடிச்சு நாடு கடத்தின. அது யார் வார்த்தை கேட்டு செய்த அந்த வேலையை?
இது அப்படியே இது பண்ணு, இது பண்ணிட்டு
அப்படின்னா அன்னைக்கு நாம் நினைத்தபடி அனைத்து நமக்கு வெற்றிகரமாகவே முடிந்து விட்டது.
ஆமாங்க.
இவனது நிலைமையை பார்த்தாயா?
பார்த்தாயா? நான் பாத்துக்கிறேன்.
சீக்கிரம் முடிச்சுட்டு
ஆமா
ஏ அல்ப அல்பே அல்ப போ.
சீக்கிரவா.
ஆடா பாய், அவன் தான் ஆளுறான்னு பார்த்தா அது மிச்சமா ஆளுறாடா.
அல்ப அல்ப அலையலாடா, நீ அலையல, ஓடி ஓடி கட்டி பிடிக்காதீங்க, நல்லா இருந்ததா? தொடைக்காத தொடைக்காத தொடைக்காத. செல்லம் சீக்கிரவா.
கேளுங்க, சீக்கிரமா வருங்க.
உனக்கும் எனக்கும் பஞ்சனையில பாலும் பழம் காத்து கொண்டிருக்கிறது.
ஆகட்டுங்க.
நீ வந்த உடனே பாலை குடிக்கிறோம்,
குடிக்கிறோம்,
தூசி வாயில வைக்கிறேன்,
லைட்டை நிறுத்துறோம், ரெண்டு பேருமே கட்டல அப்படியே படுக்கிறோம்.
நிறுத்துறோம், படுக்கிறோம்.
டபான்னு ஒஞ்சிடும்.
சீக்கிரவா.
டாடா, பாய் பாய்.
பாடு பாடு பாடு
ஏய், இத பாருடா, நீ இந்த நாட்டுல இருக்கவே கூடாது. அதனால என்ன சொல்ல வரனாக்கா, என்ன சொல்ல வரனாக்கா, கைட்டுறா பண்ணின நீதான் கைட்ட மாட்டேன்.
யாரு
ஏன் கைட்ட மாட்டேன்?
இதுல என்னாடி இருக்கு?
ஈஸியா போகும்போது அழகை பார்த்துட்டு போலான்னு நினைக்கிறேன். என்ன சொல்ற?
காமெடி ஆகுமா?
வேணாம் வேணாம், உன் முகத்தையே பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
வேணாவா? அப்படியா சொல்ற?
என் நம்பிக்கை துரோகி நம்ப வச்சு கை தட்டுறேடி. ஏய், உன்னை நல்லவன் நினைச்சேன்டி,
அப்படியே
என்ன
ஆனா சத்தியமா சொல்றேன்டி, என் உயிர் உள்ளவர் சாகும்போது கூட உன்னை நினைச்சு தானே சாவேன்.
ஏன் நினைப்ப ராஜா? எதுக்கு நினைப்ப?
இப்படி அப்படி தேடி நான் வாழ்ந்தேன்.
தூக்கம் தானே.
நீ வருவாங்க போவீன்னு தெரிஞ்சிருச்சு. எனக்கு அந்த சம்பள காசு கொடுக்கணுமே, அதை மட்டும் குத்துறாஜ்மா, நான் போயிடுறேன். அரண்மனையில வேலை செஞ்ச அந்த சம்பள காசு வாங்கலாம்னு.
ஏ போடா நாயே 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 நாயே. ஏய், இந்த அரண்மனையில் ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. ஏதோ தெரிஞ்சோ தெரியாம நான் பழகிட்டேன். அதனால என்ன சொல்ல வரேனாக்கா, டேய், உனக்கு கடைசியா ஒரு பரிசு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
பரிசு நீ எனக்கு பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த சத்தியம நாடு உன் மேல எழுதி கொடுத்த மாதிரி அது திருப்பி எனக்கு எழுதி கொடுத்துற.
ஆமா ஆமா. ஏன் உனக்கு நான் நாடு நகரத்துல எழுதி கொடுத்துட்டு உன் காலை நான் நக்கின்னு கிடக்குட்டா? உன் காலை நான் நக்கின்னு கிடக்குட்டா? அட இறந்த பையன். டேய், இத பாருடா, அத்தனை அம்மாவோட முந்தாணி கஷ்டம். அதனால கனவு கூட காணாத, திருப்பி தர முடியாது. அதனால உனக்கு இங்க வாங்க, உன்னுடைய நினைவு சின்னமா நிறைய பொருள் நான் வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
என்னுடைய நினைவு சின்னமா நீ என்ன வச்சிருக்கிற?
தூங்காத.
எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது. அதனால என்னுடைய நினைவு சின்னமா உனக்கு பரிசளிக்க போறேன்.
என்ன பரிசு?
வேணுமா? நான் கொடுத்தா நீ வாங்கிப்பியா? சத்தியமா வாங்குவேன், சத்தியமா வாங்கிக்குவேன்.
போடுற முட்டிய.
யாரா?
நீதா.
நாயா முட்டி போடனா?
வா, நீ தான் போடுற முட்டிய.
நீ தானே போடுவா. இவ்வளவு காலமா நீ தானே போட்டிருந்தா.
என்னத்துக்கு?
உக்காரு என்ன உக்காருவ, எழுதுனா எழுதுவ முட்டி.
எதுவா நீ போடாச்சுமா முட்டி, அம்மா போட்ட முட்டி. யாரே நீ தானே முட்டி போட்ட நேரம்.
ஏய் போடுறா சனினே. ஏய் போடுற முட்டிய. ஜட்டி போட்டா 10 ஊருக்கு ஆகும் போல இருக்குது. கம்பெனி வானவன். யார் அது? ஆனந்த மாமா.
யாரா?
ஆஹா.
அப்ப நான் சாகல மாதிரி ஆகுது.
ஏய் போடுற முட்டிய. இந்த பார், உனக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன்னு சொன்னேன், கிட்ட வா. கிட்ட வாடா.
ஏய் சொல்லு சொல்லு.
கையறா கை. பரிசு கொடுக்குறேன்னு சொன்ன பாத்தியா? அந்த பரிசு நீ வாங்கிக்கணும். இங்க பார், இந்த அரண்மனையில இந்த நாட்டுல எங்கேயும் பார்க்க கூடாது. எடுத்துட்டு வா அந்த பரிசு.